வணக்கம் அன்பு நண்பர்கள், Thoothukudi Sri Karuppasamy real estate. இப்போது நம்ம ஒரு அருமையான தூத்துக்குடி மாநகராட்சி ஒன்றாவது வார்டு சங்கரப்பேரியில் உள்ள இடத்த தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் புதுசாக பார்க்குற நண்பர்களும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இடத்தோட டீட்டெயில் சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சி ஒன்றாவது வார்டு சங்கரப்பேரியில் இருக்குது. பாருங்கள், மொத்தம் உங்களுக்கு வந்து மூணு சென்ட் பிளாட்டுகள் இருக்குது எல்லாமே. இது உங்களுக்கு வந்து மூணு சென்ட் கிழக்கையும் மேற்கையும் பார்த்த பிளாட்டுகள் எல்லாமே. ரோடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு இருக்கும். இதில் ஒரு ரோடு இருக்குது, அதில் ஒரு ரோடு இருக்குது. பாருங்கள், உடனே நம்ம வீடு கட்ட தேவையான எல்லா வசதியான தூத்துக்குடி மாநகராட்சி தண்ணி, அப்புறமேலு இபி லைனு எல்லாமே பக்கத்தில் இருக்குது. பக்கத்துலேயும் வீடு இருக்குது பாருங்கள். பக்கத்தில் வீடுகள் இருக்குது. சுற்றி முற்றி நிறைய வீடுகள் இருக்குது. நம்ம உடனே வீடு கட்ட தேவையான எல்லா வசதியும் உள்ள இடம் தான் இந்த இடம். நல்ல அருமையான இடம். சுற்றி பாருங்கள். பிளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கையும் மேற்கையும் இருக்குது. நமக்கு இங்கே பக்கத்தில் ஸ்கூல் ஃபெசிலிட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆண்டனி ஸ்கூல் இருக்குது, matriculation, G B S school, and school. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு கிலோமீட்டர் இல்லை ஒன்றரை கிலோமீட்டர் வரும். ஆண்டனி ஸ்கூலு இந்த இங்கே தான் இருக்குது பாருங்கள். நம்ம இங்கேருந்து இந்த இடத்துலேருந்து பார்த்தாலே ஆண்டனி ஸ்கூலு உங்களுக்கு தெரியும். இந்த எல்லோ எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆண்டனி ஸ்கூலு. இந்த எல்லோ கலர் பில்டிங் இருக்குல்ல, இதுதான் ஆண்டனி ஸ்கூல். நம்ம இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஆண்டனி ஸ்கூலை பார்க்கலாம். அதேமாதிரி ஆன் ஸ்கூலு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி அது அது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். இது வந்து நமக்கு நல்லா பார்த்தா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அப்புறமேல காலேஜ் ஃபெசிலிட்டினா ஏபிசி காலேஜ் இருக்குது. மார்க்கெட் ஃபெசிலிட்டினா வேலவன் ஐப்பரும், அப்புறமேல டிமார்ட் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே போனால் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இல்லை ரெண்டு கிலோமீட்டர் உள்ளதாக இருக்கும். நீங்கள் இங்கேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் இல்லை நாலு நாலரை கிலோமீட்டர் வரும். இடத்த பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல அருமையான இடம். பாட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து மேற்கு பார்த்து.
சுற்றி நல்லா பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. வாங்கி போட்டு அப்படியே வீடு கட்டலாம். இதான் இடம். அங்கே வரைக்கும் இருக்குது. இந்த ஃபென்சிங் இந்த கல் தெரியுது பாருங்க, அங்கே வரைக்கும். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.